Raasaiyya, Raasaiyya, எங்க போயிட்டான் அவன்?
நான் கூட்டிட்டு வரேன் தாத்தா.
பாத்துரா.
டேய் கொஞ்சம் சும்மா இருடா. டேய் வைக்க விடுறா.
வைக்கவா?
இந்தா புடுறா. சே டேய் ஏன்டா ஏன்டா வந்துட்டா கேக்குறது? டேய் நெருப்பு எங்கடா? ஏன்டா அப்படி என்னை கொல்றீங்க? ராசையா ராசையா ராசையா
ராசையா,
ராசையா ராசையா,
எனக்கு ஒன்றும் ஆகலமா.
நான் போய் தாத்தாவை கூட்டி வந்துடுறேன்.
நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஒன்னும் குழப்ப வேண்டாம். ஆக வேண்டிய காரியத்தை பாரு.
இல்ல நான் போய்
ஐயா கிட்ட சொல்லி நான் ராசையாவை கூட்டிட்டு போறேன். 2 நாள்ல அனுப்பி வைக்கிறேன். வேற ஒண்ணும் சொல்லி குழப்பாத. வா வாப்பா.
ராசையா, ராசையா, டேய் எங்கடா போயிட்டான் ராசையா?
தாத்தா தாத்தா, ராசையா அவங்க அம்மா கூட போயிருக்கான். வாங்க நம்ம போய் ஆக வேண்டிய வேலையை பாப்போம். வாங்க தாத்தா, வாங்க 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 வாங்க. ஐயா நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா?
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு. இருப்பா, கொஞ்சம் இருப்பா. இந்த இதை அவங்ககிட்ட கொடுத்துரு. ராசையாவை பார்க்காம என்னால இருக்க முடியல. அனிதா செஞ்ச காரியத்தை நினைச்சா என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அவனை எப்படியாவது கூட்டிட்டு வந்திருப்பா.
ஐயா நீங்க கவலைப்படாதீங்கய்யா, நான் கூட்டி வந்துடுறேன்.
ஏய் நில்லு. என்னது? யாரு கொண்டு போற?
ராசையாவுக்கு.
என்ன அவமானப்படுத்துற அந்த ராஸ்கல் ஒழிஞ்சிட்டான்னு நினைச்சேன். நீங்க இன்னும் உரிமை கொண்டாடுறீங்க. யார் அவன்? இவ்வளவு நாள் நம்ம வீட்ல இருந்து நம்ம சொத்தை எல்லாம் அழிச்சு தின்னவன். அவனுக்காக இந்த வீட்ல இருந்து ஒரு துரும்பு கூட கொண்டு போக விட மாட்டேன். தாத்தா, ஒரு வேலைக்காரனுக்காக என்ன அடிச்சிட்டீங்களா?
வாயமூடு. நீ அவனுக்கு எவ்வளவோ கொடுமைகள் செஞ்சிருக்க, அது அவனும் பொறுத்துக்கிட்டான், நானும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா அன்னைக்கு அவன் உயிருக்கே உல வைக்க நினைச்ச பாரு, அதை இப்ப நினைச்சா கூட என் நெஞ்சு பதறுது. நீ நினைக்கிற மாதிரி அவன் வேலைக்காரன் இல்ல, என் எஜமா, என் உசுரு. முதல்ல அவன் யாருன்னு நீ தெரிஞ்சுக்க.
3 அமாவாசையா ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? கன்னக்கோல் வைக்கிறதுக்கு ஒரு இடமும் தெரியல. யாராவது ஒரு வழி சொல்லுங்க.
சரியான இடத்தை நான் சொல்றேன். மங்களாபுரம் ஜமீன், ரத்னவேலு வீடு. அந்த ஜமீன் வைர மாலை அடிச்சிட்டு வந்துட்டா இந்த ஊரே உட்கார்ந்து சாப்பிடலாம். ஆனா அந்த வீட்டுல கண்ணக்கோல் வைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. நம்மால முடியாது.
என்னால முடியும், நான் போடுறேன். ஆமா சாமி.
அப்புறம் என்னடா, அமாவாசை அன்னைக்கு தாலி கருப்பனுக்கு படையல் போட்டுற வேண்டியதுதான். புறப்படுங்க.
நில்லியா, ஏயா உன் புத்தி மறுபடியும் கெட்டு போச்சு? நான் சொல்றது கேளியா.
உன்னை கட்டிக்கிட்ட நாள்ல இருந்து நீ சொன்னதை கேட்டுதான் துண்டு பிடிக்க கஷ்டப்படுறேன். அந்த மங்களாபுரம் ஜமீன்ல கண்ணக்கோல் வைக்கத்தான் போறேன். என் கஷ்டம் தீரத்தான் போகுது.
அந்த மங்களாபுரம் ஜமீன் இல்லைன்னு கையேந்துனா மடியில கட்டி கொடுக்கிற பரம்பரையா? வேணாம் ஐயா, அந்த பாவம் நம்மள சும்மா விடாது.
என்னடி பெரிய பாவம்? உழுற மண்ணில் பிறந்தா உழுவலாம், கழுவுற மண்ணில் பிறந்தா வெளுக்கலாம். நான் திருடுற மண்ணில் பிறந்திருக்கேன், திருடித்தான் ஆகணும்.
கொஞ்சம் தாமதம் ஆனாலும் உங்க பொண்ணுக்கு நல்ல வரன் அமைஞ்சிருக்குங்க ஐயா.
நம்ம கையில என்ன இருக்கு, எல்லாம் அவனோட செயல்.
அப்பா, வாசல்ல ஒரு பொம்பளை வந்திருக்கு, என்ன வேணும்னு கேட்டேன். உங்ககிட்ட தான் பேசுறேன்னு பிடிவாதமா நிக்குதுப்பா.
யாருமா நீ? ஏன் இருட்டுல நிக்கிற?
உங்களுக்கு ஒரு துப்பு கொடுக்க வந்திருக்கேன் ஐயா.
என்ன துப்பு?
வர அமாவாசை அன்னைக்கு உங்க வீட்டுல கண்ணக்கோள் வைக்க போறாங்க. கண்ணு முழிச்சிருந்தா திருட்டு நடக்காம தடுத்துடலாம்.
இந்தாம்மா நில்லு.
18ஆம் படி தாலி கருப்பா, உன் பிள்ளைங்க அவங்க குலத்தொழிலுக்கு புறப்படுறாங்க. வேட்டை முடிஞ்சு திரும்பி வர்ற வரைக்கும் நீதான் அவங்களுக்கு பக்கத்துணையா இருக்கணும்.
ம் ம்
பார்த்தா இல்ல? போ.
மாட்டேன், நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
மாட்டியா?
இல்ல.
கழற்றி கழற்றி இத.
காளா, ஏதோ தப்பா தோணுது. நீ இன்னைக்கு போக வேண்டாம், அடுத்த அமாவாசைக்கு போ.
இல்ல சாமி, இங்க வந்தது வந்ததுதான், போறது போறதுதான். நான் வரேன் சாமி.
எனக்கு
ஏய், நீ உண்மையிலேயே பத்தினியா இருந்தனா என் தலை திரும்புற வரைக்கும் இந்த ஊரை தாண்டக்கூடாது.
ஐயா, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், சின்னம்மாவை காணையா.
ஐயா, உங்க மக மேல தெரு பட்டாளத்துக்காரோட சாயந்தரம் ரயில் ஏறி போனதை ஸ்டேஷன் மாஸ்டர் பார்த்ததா சொன்னாருங்கய்யா.
பாண்டியம்மா, உன் புருஷன் உன்னை சும்மா விட்டுட்டு போகல. சிங்கக்குட்டி மாதிரி ஒரு ஆம்பளை புள்ளைய கொடுத்துட்டு போயிருக்கிறான். அவனை கொண்டு வந்து என் மடியில போடு, பச்சை குத்திடுறேன். நம்ம பரம்பரை தொழிலை செய்ய வேண்டாம்.
இந்தம்மா, நில்லு நில்லு. யாருமா நீ?
நான் தான் திருட்ட தடுக்கணும்னு துப்பு கொடுத்துட்டு இப்ப புருஷனை பறி கொடுத்துட்ட பாவியா. என் பிள்ளையாவது நல்லவனா வாழ வைக்கலான்னு நினைச்சேன். ஆனா அது கூட இப்ப நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. என் பிள்ளைய திருடனா பாக்குறத விட இப்பவே செத்து போயிடலான்னு முடிவு பண்ணி வந்தேன்.
உன் நிலைமை மாதிரிதாம்மா என் நிலைமையும். என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். ஆனா உன் குழந்தையோட அழுக சத்தம் என் மனசை மாத்திருச்சு. நீ உன் முடிவை மாத்திக்க. அன்னைக்கு நீ என் சொத்தை காப்பாத்துன, இன்னைக்கு நான் உன் பிள்ளைய காப்பாத்துறேன். பிள்ளைய கொடுமா, நான் அவனை வளர்த்து ஆளாக்குறேன்.